நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றக்கும் என்னுடைய எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிலம் கட்டிடம் யாருக்கு கை கொடுக்கும், யாருக்கு லாபத்தை தரும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் நிலத்தை குறிக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் தான். செவ்வாய் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், பூமிக்காரகன். ரியல் எஸ்டேட்டில் நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். செவ்வாய் பலமாக இருந்தால் அந்த ஜாதகர் வந்து ரியல் எஸ்டேட்டில் பெரிய ஒரு உயர்நிலை அடையலாம். அதே நேரத்தில் லக்னம் லக்னாதிபதி பலமாக இருக்கணும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். லக்னம் லக்னாதிபதி வலுத்து செவ்வாயும் பலம் பெறும்போது அதில் பெரிய ஒரு உச்சநிலை அடையலாம். லக்னம் லக்னாதிபதி பலம் இழந்து செவ்வாய் பலமாக இருந்தால் ரியல் எஸ்டேட்டில் புரோக்கராக பெரிய அளவில் ஜொலிக்கலாம். ரியல் எஸ்டேட்டில் தரகராக அவங்க ஜொலிக்கலாம் ஒழிய பெரிய உச்சத்தை அடைய முடியாது. லக்னம் லக்னோட வலு வச்சு தான் இதை நீங்கள் எடுக்கணும். லக்னம் லக்னாதிபதி பலம் இழந்த நிலையில் செவ்வாய் பலமான நிலையில் அவர் அதில் புரோக்கரேஜ் பண்ணுவார். லக்னம் லக்னாதிபதி பலமும் ஆடி அவர் வந்து செவ்வாயும் பலம் பெறும்போது அந்த ஜாதகர் ரியல் எஸ்டேட்டில் பெரிய அளவில் கொடிகட்டி பறக்கக்கூடிய தன்மைகளை கொடுப்பார். அப்போ இதில் என்னென்ன அமைப்பெல்லாம் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும், ரியல் எஸ்டேட்டில் நான் சாதிக்கணும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் கர சரியான பருவத்தில் சரியான நேரத்தில் அவருக்கு தசைகள் நடைமுறையில் வரணும். இப்போ ஒருவருடைய ஜாதகத்தை பார்க்குறோம், உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் சுபத்தமாக தான் சார் இருக்கார், செவ்வாய் பலமாக இருக்கார். ஆனால் சின்ன வயதில் வந்தக்கூடிய தசைகள்லாம் சாதகமாக இல்லை. அப்போ கல்வி சார்ந்த விஷயங்கள் பலமாக இல்லை. ஆமாம் சார், கல்வி சார்ந்த விஷயங்கள் பலமாக இல்லை. ஆனால் செவ்வாயினுடைய துறைன்னு சொல்லக்கூடிய ரியல் எஸ்டேட் துறையில் நான் வந்து புரோக்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்கேன், நல்லா சம்பாதிச்சுட்டு இருக்கேன். ஆனால் பெரிய அளவில் கிடையாது. அது நான் வந்து புரோக்கரேஜ் மாரி தான் பண்ணிகிட்டு இருக்கேன் ஒழிய எனக்கு அதில் லாபம் கிடைக்கிது, கமிஷன் கிடைக்கிது, நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இதுலேயே நான் பெரிய அளவில் வர முடியுமா அப்படி கேட்கும்போது அவருக்கு தசாபதிகள் சாதகமற்ற தன்மையில் இருந்தது. அடுத்தது வரக்கூடிய தசாபதி சாதகமாக இருக்குது. அதாவது மகர லக்னம், லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்துல குரு சனி, லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்துல கன்னி ராசியில் குரு சனி.
லக்னாதிபதி சுபத்துவமாக இருக்கார் குருவோட இணைவில். செவ்வாய் சிம்மத்தில் இருக்கார். செவ்வாய் சிம்மத்தில் இருந்தாலே சுபத்துவ தன்மை உண்டு. நவாம்சத்தில் அவர் சுபவர்க்கம் ஏறி இருப்பார். அதாவது சுபவர்க்க சுபவர்க்கத்தில் வீடுகளில் அவர் இருப்பார். அப்போ செவ்வாய் எங்கே பலமாக இருக்கார். அப்போ செவ்வாயினுடைய துறை நீங்கள் சூஸ் பண்ணது கரெக்டு தான். ஆனால் தசாபதிகள் பாசிட்டிவாக இல்லை. இப்போ வரக்கூடிய தசாபதி நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக இதில் நீங்கள் பெரிய அளவில் ஜொலிக்கக்கூடிய தன்மைகள் வருதுங்க சார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் நீங்கள் இந்த செவ்வாயினுடைய தன்மையை சீர்தூக்கி பார்க்கக்கூடிய அதே வேளையில் நில ராசிகள் சுபத்துவம் அடைஞ்சிருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். நில ராசிகள் அல்லது நிலம் தத்துவம் கொண்ட அந்த ராசி வந்து லக்னமாக அமைகின்றதா? உதாரணத்திற்கு நம்ம மேஷத்திலிருந்து பார்க்கும்போது நெருப்பு நிலம் காற்று நீர், நெருப்பு நிலம் காற்று நீர்னு சொல்லுவோம். அந்த அடிப்படையில் இந்த ரிஷப லக்னம் அப்படிங்கிறது, ரிஷப லக்னம் ரிஷப ராசி அப்படிங்கிறது வந்து நில தத்துவ ராசி. கன்னி ராசி நில தத்துவ ராசி, மகர ராசி நில தத்துவ ராசி. அப்போ இது போன்ற ராசியை லக்னமாக பெற்றவர்கள், உதாரணத்திற்கு இப்போ நான் பார்த்த சொன்ன ஜாதகம் கூட பாருங்கன்னா மகர லக்னம் நில தத்துவம், லக்னாபி அமர்ந்ததும் கன்னியில நில தத்துவம். அப்போ இந்த அமைப்பில் வரும்போது அவருக்கு அது சார்ந்த விஷயங்கள்ல அதிகப்படியான ஆர்வம், அதுலேயே அவர் ஜீவனம் பண்ணக்கூடிய தன்மையானது ஏற்படுது. அதே நேரத்தில் நமக்கு யோக தசைகள் நடைமுறையில் வரணும். லக்னாபி பலமாக தான் சார் இருக்கார், யோக தசைகள் நடைமுறையில் இல்லை. அதனால் அதில் ஓரளவுக்கு ரொம்ப மோசம் இல்லை, ஓரளவுக்கு சம்பாரிச்சிட்டு இருக்காரு. பெரிய அளவில் வளர்ச்சிக்கான அவருக்கு யோக தசையான சனி தசை வருது, இப்போ வருது. அப்போ இந்த சனி தசை, அடுத்தோட புதன் அவருக்கு யோக தசை, இப்போ தொடர்ந்து தசாபதிகள் அவருக்கு பாசிட்டிவாக இருக்குது. அப்போ நீங்கள் மேலே நீங்கள் மேலோட்டமாக பார்க்காம நில ராசிகள் வலுவடைஞ்சிருக்கா, நில ராசிகளை அந்த ஜாதகர் லக்னமாக பெற்றிருக்கின்றாரா? ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்காரு, லக்னாதிபதி பலமாக இருக்கின்றார். லக்னாதிபதி யாரு? சுக்கிரன் பலமாக இருக்கின்றார். அதே போல செவ்வாய் அதிகப்படியான சுபத்துவத்தை அடைகிறாரா? இயல்பான சுபத்துவம் என்பது வேறு, அதிக சுபத்துவம் என்பது வேறு. அதிக சுபத்துவம்னா செவ்வாய் ஒரே நேரத்தில் குரு சுக்கிரனுடைய தொடர்பு பெற்றிருக்கின்றாரா? இப்ப இதே போல இன்னொரு ஜாதகர் ரியல் எஸ்டேட்ல பெரிய அளவில் ஜொலிக்கிறாரு, அடுத்தடுத்து அவருக்கு யோகமான திசைகள் நடைமுறையில் வரப்போகுது. அப்ப அவருடைய ஜாதகத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா லக்னாதிபதி உச்சம் பிளஸ் சுபத்துவம் பிளஸ் செவ்வாய் பலமாக இருப்பார். செவ்வாய் ரொம்ப ரொம்ப பலமா இருப்பார். செவ்வாய் வந்து நவாம்சத்துல லக்னத்திற்கு பதினொன்றாம் இடம், சிம்ம லக்னம், லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் துலாம் ராசியில் அமர்ந்திருப்பார். எந்த ராசியில்? அதாவது நவாம்சத்துல நவாம்சத்துல சிம்ம லக்னத்திற்கு பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய ராசி கடத்துல பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் அமர்ந்த செவ்வாய் நவாம்சத்துல துலாம்ல, அதாவது சுப வர்க்கம் ஏறி இருக்காரு. செவ்வாய் அதிக சுபத்துவம். அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் பரிவர்த்தனை. லக்னாதிபதி உச்ச குருவினுடைய பார்வையில லக்னாதிபதி ரொம்ப ரொம்ப பலமா இருக்காரு. லக்னம் லக்னத்துக்கு எந்த விதமான பாவத்து தொடர்பும் இல்லை, லக்னாதிபதி பலமாக இருக்கின்றார். ரியல் எஸ்டேட் துறை தான் சார் நான் இருக்கேன், தொடர்ந்து ரியல் எஸ்டேட்ல இருக்கேன், இதுல பெரிய அளவு உச்சத்தை அடைய முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக அடைய முடியும். அதற்காக நமக்கு இப்போ வரக்கூடிய தசாபதிகள் எல்லாமே எப்படி இருக்கு? உங்களுடைய லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய தசைகளாகவே நடைமுறையிலே வருது.
அப்போ இதில் என்ன அமைப்பு நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா, அந்த ஜாதகம் எந்த அமைப்பில் வருது, செவ்வாய் சுபத்துவமாக இருக்காரா, ப்ளஸ் நில ராசிகள் சுபத்துவமாக இருக்கின்றதா, இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதேமாரி செவ்வாய் வந்து ராசி கட்டத்திலேயே அவர் நீச்சமாக இருக்கிறது, பகைப்பட்டு இருக்கிறது, பாவத்தம் அடைந்திருந்தாலும் நவாம்சத்தில் அவர் பலமாக இருக்காரா அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்க. நவாம்சத்தில் பலம் பெற்று இருந்தாலே நமக்கு கண்டிப்பாக அந்த துறையில் நம்ம இறங்கலாம். நவாம்சத்தில் அவர் சுபவர்க்கம் ஏறி இருந்தா, சுபவர்க்கம்னு அர்த்தம், அவர் தனுசு வீட்டில் இருக்கார், மீன வீட்டில் இருக்கார், துலாம் வீட்டில் இருக்கார், ரிஷப வீட்டில் இருக்கார், இது போன்ற வீடுகளில் அவர் இருக்காரா? அப்படி இருந்தாலும் இது சார்ந்த துறைகளில் நம்ம ஈடுபட்டால் நிச்சயமாக ஜொலிக்கலாம். அதாவது என்னன்னா, லக்னாபி பலம் பெறும்போது அதில் மிகப்பெரிய அவர் ரியல் எஸ்டேட்டில் பெரிய அளவில் ஜொலிக்கக்கூடிய, அவரே லேண்டு வாங்கி அவரே அதை சேல்ஸ் பண்ணக்கூடிய தன்மைகளில் பெரிய அளவில் இது பண்ணுறது. இல்லைன்னா லக்னாபி பலம் இழந்த ஜாதகர் அந்த ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு புரோக்கரேஜ் பண்ணக்கூடிய தன்மைகள் கொடுப்பார். ஏன்னா லக்னாபி பலம் இழந்திருக்கார், அவரால் பெரிய அளவில் லேண்டு வாங்க முடியாது. அதே நேரத்தில் அவர் வந்து அது அதன் வாயிலான ஒரு கமிஷனை அவர் எடுத்துக்கிட்டு இருப்பார் அப்படின்னு பாயிண்ட் வருங்க. எப்போ நீங்கள் என்ன பாயிண்ட் எடுக்கணும்னா, நிலம் நிலம் அதாவது இந்த மகால் திருமண மண்டபம் கட்டலான் இருக்குங்க, இதுக்கு செவ்வாய் தான் சுபத்துவம். திருமண மண்டபம்னா சுக்கிரனை குறிக்கும் அப்படிலாம் கிடையாது. கட்டடம், வீடு, ரியல் எஸ்டேட்டு, இது சார்ந்த எந்த விஷயங்களும் இருந்தாலும் சரி, ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டணும் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு கடை கட்டி வாடகைக்கு விட போகிறோம், வீடு கட்டி வாடகைக்கு விட போகிறோம், வீடு கட்டி விற்க போகிறேன், இது போன்ற எல்லா விஷயத்துக்கும் எந்த கிரகம் பலமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். அந்த செவ்வாயினுடைய தன்மை பலமாக இருக்க வேண்டும். இன்னொன்று நில ராசிகள் பலமாக இருக்க வேண்டும். இது போன்ற அனைத்து விஷயங்களையும் பாருங்கள். கண்டிப்பாக அது போன்ற அமைப்பு இருந்தது அப்படின்னா ரியல் எஸ்டேட் துறையில் தாராளமாக இறங்கலாம். தசாபதிகள் சப்போர்ட் பண்ணுதுன்னா பெரிய வளர்ச்சி அடையலாம். தசாபதி சப்போர்ட் பண்ணலாம், ஓரளவுக்கு அதில் ஒரு பொருளாதாரத்தை ஈட்டலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.